நம்மளால் சொக்கிட்டாருங்க உண்மையிலே. இந்த மாதிரி ஒரு உணவை நான் சாப்பிட்டதே இல்லை அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலே பசியாக இருந்தோம், ரொம்ப பசியாக இருந்தோம். கரெக்டான இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு குடிசை கடைன்னு கிடச்சிச்சு எங்களுக்கு. உண்மையிலேயே வந்து வாழ்த்துக்கள் என்னோட மாப்பிள்ளைக்கு.
ஆ மட்டன் குழம்பு. இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க.
சொல்லணும் இந்த மாதிரி கடை திறந்துருக்காரு.
கருவாட்டு குழம்பு போதுமாண்ணே? கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு குழம்பு.
ஆ ஓகே போதும்.
மேலே கருவாடு குழம்பு மேலே போக முடியாது.
நல்லா இருக்கு. கருவாட்டு குழம்பா? என்னது கருவாட்டு குழம்பு தான்.
மூளைக்கு ஏறுது அந்த ருசி. கருவாட்டு குழம்போட ருசி வந்து அப்படியே மூளைக்கு
நினைச்சதெல்லாம் முடிச்சிட்ட.
இதுதான் ஆரம்பம்.
வேணும் வேணும் என்றால் காதோரம் மெல்லக்கடி ஏராளம் அள்ளித் தருவேன்.
புதுசா லைஃப் ஸ்டார்ட் பண்ணுவோம். New life, new beginning.
உங்களோட அடிச்சு ஆடி அனுபவிச்சு இந்த ஆண்டை முடிக்கிறோம்.
உண்மையிலேயே ஆத்து மீன் வந்து செம்ம ருசி தாங்க.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான். எவ்வளவு பேர் தான் என்ன நோண்டுவீங்க? எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
ரெண்டு பஞ்சு முடிஞ்சு எந்திரிக்க மாட்டேங்கிறான் பாஸ்.
பாயசங்கடா, பாயசங்கடா.
பாயசம் இல்லையா, பிரச்சனை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான் பாஸ்.
ஐயோ, பாயாசம் வரலன்னா பக்கத்துல இருக்க இலையில எடுத்து நீங்களாவது குடுங்கடா.
அண்ணன் எனக்கு பாயாசமே வைக்கலையாம்னே.
என்ன பீர்க்கங்காவா? பீர்க்கங்காவா?
எங்கடா இருந்தானுங்க இவனுங்க?
எங்கடா போற? உட்கார்றா, நான் வரேன்டா.
வண்டி கிட்ட மாடு நிக்குது, முட்டி தள்ளி.
யார் வண்டியிலே வரல மாப்ள.
அடே நில்லு, அடே அடே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
மாப்ள உள்ள உட்கார்றா.
அடே மறக்காம காசை கொடுத்துரு.
இட்டு சுத்தமா காசு இல்லைடா.
அழுக்கா இருந்தாலும் பரவாயில்ல, அலசி கொடுத்துட்டு வந்துரு.
ஆகா வச்சாடா ஆப்பு.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை
எல்லாமே வாங்கிட்டேன், எல்லாமே சூப்பர்ண்ணே.
என்ன எங்க இருக்கு?
இதில் இன்னொருத்தர் வந்து வெயிட்டிங்கில் இருக்கார். சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டு மீதி ஹோட்டலில் நான் சாப்பிட்டு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவருக்கும் நல்ல welcome. நல்ல ஒரு இடம், அருமையான சாப்பாடு இடம்னால வந்து அவரும் இந்த இடத்த விட்டு போகாமல் அதிலே தான் வெயிட்டிங்கில் இருக்கார். நல்ல ஒரு அட்மாஸ்பியருங்க உண்மையிலே. சாப்பிட்டு முடிச்சாச்சு. வயிறை பார்த்தீங்களா, வயிறு ஆ ஊதிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த ஹோட்டல் விட்டு கிளம்ப போகிறோம். அண்ணன் நல்லா பரிமாறினாங்க. அண்ணனோட பேக்ரவுண்டு சாங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரே வந்து பழைய சாங், ஓல்டு சாங்கு சூப்பராக போட்டிருக்காரு. இதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு அருமையான சாப்பாடுன்னு சொல்லி நாங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்புறோம். நீங்களும் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பாபநாசத்துக்கு வந்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்து சாப்பிடுங்க. நிறைய வெரைட்டி சாப்பிடலாம். இன்னும் நிறைய இருக்குது. நாட்டுக்கோழி குழம்பு எல்லாமே இருக்குது. எல்லாமே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். சரிங்களா உறவுகளே? அது வரைக்கும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ அடுத்த ஹோட்டல் ஏதாவது சாப்பிடும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் வந்து ஒரு பொறி கொடுத்தாரு. அந்த நைன்டிஸ் கிட்ஸ் பொரி இது வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிடவும் ரொம்ப அருமையாக இருந்தது. நீங்களும் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய் பாய்.